bjp ஆட்சிக்கு இருபத்தி ஆறுல வரும். அப்ப மாணவர்களுக்கு வனவாசமும் தமிழர் தலைவர் ஈவேரா புத்தகமும் நாம பாடமா வச்சிருவோம். ஐயா, உங்களுக்கு எந்த குறையும் வேண்டாம், எந்த குறையும் வேண்டாம். உங்க கருத்தை நாங்க மதிக்கிறோம், உங்க தலைவர்களை நாங்க மதிக்கிறோம். இந்த புஸ்தகத்தை மாணவர்களுக்கு எக்ஸ்டென்சிவ் ரீடிங் வச்சிருவோம், முழுசா படிக்கட்டும்.
உடனே இப்ப நேத்திக்கு பார்த்தா என்னமோ பயங்கரவாதியை கைது பண்றது மாதிரியா இருநூறு போலீஸா, ஒரு ஏடிஜிபி, நாலு டிசி, நாலு ஏசி, என்ன நடக்கிறது தமிழ்நாட்டில்? நான் கேட்கிறேன், மாண்புமிகு பிரதமரை பீஸ் பீஸா வெட்டுப்பேன்னு சொன்ன ஒரு வன்முறைவாதி, அநாகரிகமான தேச விரோதி. ஏன்னா பிரதமரை பீஸ் பீஸா வெட்டுவேங்க. அந்த தாமோ அன்பரசனை ஏன் இன்னும் இந்த காவல்துறையும் சரி இந்த அரசாங்கமும் ஏன் கைது பண்ணல? பிரைம் மினிஸ்டர் அப்படி பேசலாமா? ஒன்னும் இல்லை. யாராவது ஒரு bjp கார் இந்த மந்திரி சபையில இருக்க யாரையாவது அப்படி பேசிவிட்டாருன்னா சும்மா இருப்பீங்களா? சட்டம்னா எல்லாருக்கும் ஒண்ணுதானே, சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். அதனால இந்த அரசாங்கம், தமிழக டிஜிபி உடனடியா தாமோ அன்பரசனை கைது பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.
இப்போ மத்திய பிரதேசல ஹைகோர்ட் விடு விடுன்னு விட்டுருக்கான் வக்போர்ட. அங்க ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய நிர்வாகத்தில் இருக்கிற ஒரு பழங்கால மன்னரது கோட்டை, அத வக்கு ப்ராப்பர்ட்டிங்கிறான். பீகார்ல ஒரு கிராமம் முழுக்க, அதுலயும் நீங்க திருச்சியில அந்த திருச்செந்துறையில இருக்கிற சந்திரசேகர சுவாமி கோவில், அந்த சிவன் கோயிலை கட்டினது யாரு? ஆதித்தகர முதலாம் ஆதித்த கரிகாலன் கட்டினது. அதுக்கப்புறம் அவன் வந்து லைம் மார்க்கர்ல கட்டுறான். பிற்காலத்துல குந்தவை நாச்சியார் அவர்கள் அங்க அரசியாக வந்ததும் அத கல் கோவிலா கட்டுறாங்க. ஏன் ஆதித்த கரிகாலன் சோழன் காலத்துல இஸ்லாம் எங்கேயா வந்தது? இந்தியாவுக்கு எங்கேருந்து வந்தது? அப்ப அந்த கோவில் வக்கு ப்ராப்பர்ட்டின்னு கேட்கிறானே, நியாயமா? அப்ப என்ன பண்ணலாம்? இந்துக்கள் வீதிக்கு வந்து போராட வேண்டிய நிர்பந்தத்திலே நாம் இருக்கோம். நீங்க ஏதோ நாம விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துல தடை பண்றான்னு நினைக்காதீங்க. நம்ம சொத்துக்களை அபகரிப்பதற்காக இந்த காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தை கும்பல் சதி செய்து கொண்டிருக்கிறது. நான் எல்லாமே எவிடன்ஸோட பேசுறேன், நான் ஆதாரங்கள் எல்லாம் பேசுறது இல்லை. அதனாலதான் இவங்களுக்கு என் மேல எரிச்சல் வர்றது காரணமே. இர்ரிஃபோர்டபிள் எவிடன்சஸ் கொடுத்துடுறாங்க அப்படின்னு. ஆகவே இன்னைக்கு இந்த ஹிந்து சமுதாயத்திற்கு இருந்த ஆபத்து ஹிந்து சிந்தனைக்கும் வந்துவிட்டது. அதனாலதான் மறுமை பற்றி, இம்மை மறுமை பற்றி ஒருத்தன் பேசினா கைது பண்ணுவேங்கிறான். நான் கேட்கிறேன், நியாயமா சொல்லுங்க, ஈவேரா பாடம் நீ வைக்கலாமா ஸ்கூல்ல குழந்தைகளுக்கு?
கருணாநிதி பத்தி பாடம் வைக்கலாமா? ஏன்னா ஈவேரா என்ன சொல்லியிருக்காரு? பெண்கள் கூந்தல் வைத்துக் கொள்ளக்கூடாது, கிராப்பு வெட்டிக்கணும். ஈவேரா சொல்லியிருக்காரா? நான் சொல்லல, ஈவேரா சொல்றாரு. அவங்க பனியன் போட்டுக்கணும், சேலை கட்டப்படாது, லுங்கி கட்டிக்கணும், இதெல்லாம் ஈவேரா சொல்லியிருக்காரு. அது மாத்திரமல்ல, பெண்கள் எப்படி நாம் பிடித்த பலகார கடையில் போய் பிடித்த பலகாரத்தை சாப்பிடுகிறோமோ அது போல பிடித்த ஆண்களோடு எப்படி வேணா இருக்கலாம். ஈவேரா சொல்லி இருக்காரா சொல்லலையா? இது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமாடா முட்டா பசங்களா? சொல்லிக் கொடுக்க முடியுமா? இதை குழந்தைகளுக்கு சொல்ல முடியுமா? அதனால பெண்கள் உங்களுக்கு தடையாக இருப்பது கர்ப்பப்பை, அதை கர்ப்பப்பையை நீக்கி விடுங்கள். ஈவேரா சொல்லியிருக்காரா இல்லையா? அந்த ஈவேராவோட பாடத்தை வைக்கலாமா குழந்தைகளுக்கு? சரி, கருணாநிதியை பத்தி பேசவே வேண்டாம். எங்க ஊர் கண்ணதாசன் வனவாசம் புஸ்தகம் இருக்கார், படிங்க. ஒருத்தராவது இந்த திராவிடியன் ஸ்டாக்ல ஒழுக்கமா வாழ்ந்தவன் எவன் இருக்கான்னு கேட்கிறேன் நான். இப்ப சமீபத்திய பாராளுமன்ற தேர்தல்ல பத்திரிகையில செய்தி படிச்சேன்னா, என் சொத்துக்கள் என் மனைவிகளின் சொத்துக்கள்னு ஒருத்தர் எழுதியிருக்கார் அபிடவிட்ல. நீங்க பாலிகமி பலதாரமான தடைதானே இந்தியாவுல இந்துக்களுக்கு, முஸ்லிம்களுக்கு இருக்கு. அது இப்ப common civil code, uniform civil code வந்தா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம். ஏன்னா நாட்டுல எல்லாரும் ஒன்னா இருக்கணும்ல, சமமா இருக்கணும்ல, அந்த நல்ல எண்ணத்துல சொல்றேன் நான். ஆனா பல மனைவிகளோடு மேடையில உட்கார ஆளை யார் என்ன பண்ணிருக்காங்க இதுவரை? நான் பேரெல்லாம் சொல்ல வேண்டாம், நாமளே பார்த்திருக்கோம் பல மனைவிகளோடு. அதுதான் திராவிடியன் ஸ்டாக். ஒழுக்கங்கெட்டவர்கள், ஈன வாழ்க்கை வாழ்பவர்கள் திராவிடியன் ஸ்டாக். உங்க மூலவர்கள் உற்சவர் எவனாவது நல்லவன், ஒழுக்கமா ஒரு புண்டாட்டியோட ஒழுங்கா குடுத்தனம் பண்ணவன் யார் இருக்கீங்க? யார் இருக்கீங்க? அப்ப அந்த தலைவர்களை பற்றின ஈன வாழ்க்கைகள் எல்லாம் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதா? நான் என்ன சொல்றேன், சிரமப்படாத, நானும் அதைத்தான் விரும்புறேன். இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்துல ஆரம்பிச்சவங்க, அந்த கட்சியில இருந்தவங்களை பத்தி மக்களுக்கு தெரியணுமா வேண்டாமா? தெரியணும். சாமி சிதம்பரனார்னு ஒருத்தர், அவர் தமிழ் தமிழர் தலைவர் ஈவேரான புத்தகம் போட்டிருக்காரு. நான் அதுல முப்பத்தஞ்சாவது பக்கம் முத பேராவை என் இதுல எடுத்து போட்டிருந்தேன் நான் ட்விட்டர்ல. அதனால அந்த புஸ்தகத்தை எங்க ஊர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதின வனவாசத்தை மாணவர்களுக்கு இந்த நான் டீடைல்டுன்னு உண்டு. நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல இங்கிலீஷ் லெசன் ஒண்ணு, அது தவிர ஒரு அஞ்சு ஆறு புஸ்தகங்கள் நான் டீடைல்டு. என்னன்னா அதுல கேள்வி கேட்க மாட்டாங்க பரீட்சையில. ஆனா மக்கள் எக்ஸ்டென்சிவ் ரீடிங்காக படிக்கிறதுன்னு அதை வச்சிடுங்க. bjp ஆட்சிக்கு இருபத்தி ஆறுல வரும். அப்ப மாணவர்களுக்கு வனவாசமும் தமிழர் தலைவர் ஈவேரா புஸ்தகமும் நாம பாடமா வச்சிருவோம். ஐயா, உங்களுக்கு எந்த குறையும் வேண்டாம், எந்த குறையும் வேண்டாம். உங்க கருத்தை நாங்க மதிக்கிறோம், உங்க தலைவர்களை நாங்க மதிக்கிறோம். இந்த புஸ்தகத்தை மாணவர்களுக்கு எக்ஸ்டென்சிவ் ரீடிங் வச்சிருவோம், முழுசா படிக்கட்டும். விலைமாதர்கிட்ட போயிட்டு கொடுத்த காசை திருப்பி வந்து நாங்கள் மட்டுமா சுகம் அனுபவித்தோம், நீயும் தானே அனுபவித்தாய். கொடுத்த காசை பறிச்ச கதையெல்லாம் மாணவர்களுக்கு தெரியணுமா இல்லையா? தெரியணும், தெரியணும். ஏன்னா இம்மை மறுமை பற்றி திருவள்ளுவரும் திருமூலரும் சொன்னதை படிக்கப்படாதுன்னா ஒன்ன படிச்சு தொலையட்டும் யா முழுசா, அதை வச்சிருவோம்ங்கிறேன். ஆகவே இந்த அரசாங்கத்தை எச்சரிக்க விரும்புகிறேன். கடைசியா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கட்டும், அது பொய்யா மொழியோ பொய்யும் மொழியோ. இந்த கருணாநிதி பத்தி ஏதோ பாடலாம். யாரு? சாட்டை துரைமுருகனா? அவரு பாடினானா? அன்னைக்கு ஒரு முன்னூறு நானூறு பேர் தாப்புல கேட்டிருப்பான் இல்லையா? அவர் சாட்டைன்னு ஒரு இது வச்சிருக்கார், யூடியூப் சேனல். அதை எடுத்து அவர் போட்டார்னா அதுல அதுல ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பார்த்திருப்பான். உலகம் பூரா லட்சக்கணக்கான பேர் காலர் டியூலே அந்த பாட்டை வச்சிருக்காங்க இன்னைக்கு. இது யாரோட உபயோகம்? இந்த அரசாங்கம் அனாவசியமா அவரை கைது பண்ணி கோர்ட்டு கொண்டு போய், அட என்னதான்டா, நானே முன்னாடி அந்த பாட்டு கேட்கல, அட என்னதான்டா பாட்டு பாடி இருக்கான்னா எல்லாரும் நீங்க பார்த்தா அன்னைக்கு கார் இல்ல, ஆட்டோல போகணும்னா அந்த ஆட்டோ டிரைவர் அந்த பாட்டை முணுமுணுத்துக்கினே பாட்டு ஆட்டோ ஓட்டுறாரு. இப்ப ஆட்டோ ஓட்டுற நண்பர் கூட எந்த பாட்டை? கருணாநிதி பாட்டு. அந்த மாதிரி கொண்டாந்து விட்டு இன்னைக்கு இந்த மகாவிஷ்ணுங்கிற பேரை பெருமாள் பேர் அளவுக்கு என்ன எவ்வளவு முட்டா பசங்க. காரணம் என்ன? பின்னால் பல சக்திகள் இந்த அரசாங்கத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறது. நான் ஏன்னா மூணு வருஷம் முன்னாடியே சொன்னேன், Stalin is more dangerous than கருணாநிதி. ஏன்னா கருணாநிதி அவர்கள் எதிராளி யார் சொன்னாலும் கருத்தை கேட்டுப்பார், முடிவு அவரே எடுப்பார். ஆனா அப்பவே நான் சொன்னது, Mister Stalin is led by his nose by the missionaries. இது நான் சொல்லல, பேரவை தலைவர் ஐயா அப்பாவுவா அவர் சொல்றார், கிறிஸ்தவ மிஷினரிகள் தான் காரணம்.
சொன்னார். நான் நான் என்னைக்குமே கோட் பண்றது மட்டும்தான் என் வேலை. கேஸ் போடணும்னா அப்பாவு மேல கேஸ் போடணும், என் மேல இல்லை. அவர் தான் சொன்னாரு. அதே மாதிரியா யாரு பொன்னையாவா ஒரு பாதிரியார், நான் போட்ட பிச்சையிடான்னாரு. நான் சொல்ல நான் சொல்ல மாட்டேன். மரியாதைக்குரிய மாண்புமிகு முதல்வர்னு தானே பேசியிருக்கேன், இதுவரை தப்பா பேச மாட்டேன். ஆனா அந்த ஆளு சொல்றான், எங்கிட்ட பிச்சை வாங்கின பிச்சைக்காரன் நான் பொன்னையா சொல்றேன். அதனால நண்பர்களே, இந்து மதத்திற்கு ஆபத்து, நம் சொத்துக்களுக்கு ஆபத்து, அதே மாதிரியா நம்முடைய சித்தாந்தத்திற்கு ஆபத்து. ஆகவே இன்றைய தினம் விநாயகர் பெருமான் முன்னால் நாம உறுதிமொழி எடுத்துக் கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் எந்த நிலையிலும் நான் மத மாற்றத்தை ஏற்க மாட்டேன், அனுமதிக்க மாட்டேன். இந்து சமுதாயத்திடையே தீண்டாமை எக்காலத்திலும் அனுமதிக்க மாட்டேன். என் சொத்துக்களை வக்ஃபு போர்டு அபகரிக்க நான் அனுமதிக்க மாட்டேன். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு அந்த சட்ட திருத்தம் வர்ற வர வக்ஃபு போர்டுடைய மொத்த சொத்து நாலு லட்சம் ஏக்கர். இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா நண்பர்களே? ஒன்பது லட்சத்து நாற்பதனாயிரம் ஏக்கர். எப்படி? ஆகவே நாம் ஹிந்துவாக வாழ்வோம், ஹிந்து அடையாள சின்னங்களை அணிவோம். நான் அந்த சந்துருன்னு ஒருத்தர் யாரு, முன்னாள் ஜட்ஜு தான், அப்படிதானே? நல்ல வேளை ஜட்ஜுன்னு சொல்ல போறாங்க, முன்னாள் ஜட்ஜு. அவர் சொன்னதே நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன். இப்ப பார்த்தா செய்தி படிக்கிறேன், ஒரு சிட்டிங் ஜட்ஜே சொல்றாரு, அவன் சொன்னதுல இருந்து நான் குங்குமம் வச்சுட்டு வரேன் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. உண்மை இது தெரியாது, இருந்தாலும் அது வந்திருக்குங்கிறத நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்ல. ஆகவே நம்முடைய கருத்துக்கு, நம்முடைய சொத்துக்கு, நம்முடைய பண்பாட்டுக்கு, நம்முடைய கலாச்சாரத்திற்கு விரோதிகள் ஆட்சியில இருக்கிறார்கள். ஆகவே எந்த இடத்துல அதோட பிள்ளையாருக்கு எண்ணிக்கை நீ போன தரம் பதினேழு, இந்த தரம் பத்தொன்பது கூடாதுங்கிறான். சொல்றானா? சொல்றான். அப்ப போன வருஷம் இவ்வளவு பேர் தான் முஸ்லிம்கள், இவ்வளவு பேர் தான் கிறிஸ்தவர்கள், ஒரு ஆள் கூட இப்ப கூடக்கூடாதுன்னு மத மாற்றத்தை தடு. நான் படிக்காத ஆள், நான் படிக்காத ஆள் தானே. என்ன சொல்றீங்க? நான் படிக்காத ஆள்னு சொல்லல, ராஜா h.ராஜா படிக்காத ஆள், அதனால சொல்றேன். நீங்க விநாயகர் எண்ணிக்கை கூடப்படாதுன்னா கிறிஸ்தவர் எண்ணிக்கை கூடலாமா? மத மாற்றம் நடக்கலாமா? முஸ்லீம் எண்ணிக்கை கூடலாமா? மத மாற்றம் நடக்கலாமா? தடு தடு. அப்ப விநாயகர் எண்ணிக்கை கூடப்படாது சொல்லு நியாயம். ஆகவே நம்மளை வந்து நாட்டாம பண்ண யார் முயற்சி பண்ணாலும் அடிபணியோம் என்பதை உரக்க சொல்லி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
செய்தியாளர் சந்திப்பு மேடையில் நிகழ்ச்சி சிறப்பு மரியாதை செய்த பின் செய்தியாளர் சந்திப்பு இருக்கிறது.
ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி விழாவின் பொழுது தமிழக காவல்துறையின் அத்துமீறல்கள் எல்லை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. முதல்ல பாத்தீங்கன்னா போன தடவை நீ விநாயகர் வைக்கல, அதனால இப்ப வைக்கப்படாதுன்னு ஒரு இடத்துல சொல்றது. நான் கேட்கிறேன், போன தடவை வந்து ஹிந்துவா இருந்தவன் முஸ்லீம் ஆகப்படாது, கிறிஸ்டின் ஆகப்படாது, மத மாற்றத்தை ஏத்துக்க மாட்டோம், தடுப்போம்னு ஒரு ஒரு கான்ஸ்டபிளும் இன்ஸ்பெக்டரும் போவாரா? அதனால விநாயகர் எண்ணிக்கை கூடும், மக்களுடைய உணர்வுகள் கூட கூட எண்ணிக்கை கூடும். உங்களுக்கு அதுல என்ன ஆட்சேபனை? ஆகவே அந்த மாதிரி பேசுறது ஜனநாயக விரோதமானது, மத உரிமைக்கு எதிரானது, அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நேற்று பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல அந்த மாதிரி கூடுதலா வச்சாங்கன்னு போலீஸே கொண்டு போய் அந்த விநாயகரை கரைச்சிருக்கு. எவ்வளவு பெரிய தவறு காவல்துறையில். சரி நீங்க கரைங்க, யூனிஃபார்ம்லாம் எடுத்துட்டு காவி துண்டு கிண்டு கட்டிக்கிண்டு மத சின்னங்கள் அணிஞ்சு ஓம் கணேசான்னு சொல்லி எடுக்கிறீங்களா? என்ன ஒரு அராஜகம் தமிழ்நாட்டுல. ஹிந்து விரோத தீய சக்திகளின் ஆட்சியில இந்துக்களுடைய பண்டிகைகளை இந்துக்களால் கொண்டாட முடியவில்லை. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா திருச்செங்கோடுல நாங்க சொன்னதை விட இந்த பிள்ளையார் ரெண்டடி கூட இருக்குங்கிறான். என்ன நான்சென்ஸ். அதனால தமிழகத்துல தயவு செய்து அந்த மாதிரியா காவல்துறை நடந்துக்க கூடாது. இப்ப நம்ம கடையநல்லூர்ல எல்லா கட்சி கொடியும் இருக்கு, bjp கொடியை இடுன்னு சொல்றீங்க. அப்புறம் இந்துக்கள் காவி கொடி கட்டக்கூடாதுன்னு இங்க இருக்கிற பாலத்துக்கிட்ட, இதெல்லாம் தவறு. இந்த மாதிரி காவல்துறையில் இருக்கின்ற கருப்பாடுகள், நான் மொத்தமா போலீஸ் போர்ஸ் சொல்ல மாட்டேன் அப்படி. ஏன்னா அங்கங்க இருக்கிற ஒண்ணு மாற்று மதத்தினர், அந்நிய மதத்தினர், இல்ல கிரிப்டோக்கள், பேரு ஹிந்துவா இருக்கும், அரசு சலுகைகள் பெறுவதற்காக. ஆனா அவர் உண்மையில மாற்று மதத்தை அந்நிய மதத்தை சேர்ந்தவரா இருக்கலாம். ஆகவே அவர்களெல்லாம் இந்த மாதிரி செயல்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை அவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும்னு கேட்டுக்கிறேன் நான். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா இந்த திமுக ஆட்சியில இந்து மதத்துக்கு நேரடியா இருக்கிற தடங்கல்கள், பிரச்சனைகள், இப்போ கருத்தியல் ரீதியாக இந்து மத சிந்தனையே பேசக்கூடாது அப்படின்னு. இப்போ பள்ளியில ஒருத்தர் வந்து இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் அதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அவர் வந்து கர்ம வினை பற்றி முற்பிறப்பு இப்பிறப்பு அதுல செய்கின்ற நம் செயல்கள் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயங்கள் அவர் திருமூலர் சொன்னது, திருவள்ளுவர் சொன்னது எல்லாத்தையும் பேசியிருக்கார். உடனே இப்ப நேத்திக்கு பார்த்தா என்னமோ பயங்கரவாதியை கைது பண்றது மாதிரியா இருநூறு போலீஸா, ஒரு ஏடிஜிபி, நாலு டிசி, நாலு ஏசி, என்ன நடக்கிறது தமிழ்நாட்டில்? நான் கேட்கிறேன், மாண்புமிகு பிரதமரை பீஸ் பீஸா வெட்டுவேன்னு சொன்ன ஒரு வன்முறைவாதி, அநாகரிகமான தேச விரோதி. ஏன்னா பிரதமரை பீஸ் பீஸா வெட்டுவேங்க. அந்த தாமோ அன்பரசனை ஏன் இன்னும் இந்த காவல்துறையும் சரி இந்த அரசாங்கமும் ஏன் கைது பண்ணல? பிரைம் மினிஸ்டர் அப்படி பேசலாமா? ஒன்னும் இல்லை. யாராவது ஒரு bjp காரர் இந்த மந்திரி சபையில இருக்க யாரையாவது அப்படி பேசிவிட்டாருன்னா சும்மா இருப்பீங்களா? சட்டம்னா எல்லாருக்கும் ஒண்ணுதானே, சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். அதனால இந்த அரசாங்கம், தமிழக டிஜிபி உடனடியா தாமோ அன்பரசனை கைது பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, இந்த கர்ம வினை எழுமைக்கும் ஏமா பிழைத்துங்கிறார், ஏழு பிறவிக்கும் வள்ளுவர். அதே மாதிரியா திருமூலர் அவர்கள். இவங்களுக்கு என்ன பிரச்சனை? திருவள்ளுவர் அதோட நிறுத்தி இருந்தா கூட நம்ம மகேஷ் பொய்யாமொழிக்கு கோபம் வந்திருக்காது. இந்த திருவள்ளுவர் தானே பிறன்மனை நோக்கா பேராண்மைங்கிறாரு. அங்கதான் உதைக்குது இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு. ஏன்னா ரெண்டு மனைவி, மூணு மனைவி, ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் அவங்களோட ஒரே மேடையில் உட்கார்ற திராவிடியன் ஸ்டாக் இருக்காங்க. நான் பேரை சொல்ல விரும்பல. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அப்படி மாதிரி மோசமான தரம் கெட்ட வாழ்க்கை வாழற நாம ஆட்சியில இருக்கோம். அப்போ ஒழுக்கத்தை போதிக்கிற வள்ளுவரை பத்தி பேசலாமா இவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அனாவசியமா நீங்க இந்த மாதிரி நேத்திக்கே பார்த்தேன்னா கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், மாணவிகள், இளைஞர்கள் அந்த மகாவிஷ்ணுங்கிறவருக்கு ஆதரவா பல கருத்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா நீங்க கருணாநிதி பத்தி யாரோ ஒருத்தர் அதிமுக எழுதி பாடினது, அந்த பாட்டை சாட்ட துரைமுருகன் ஒருத்தர் பாடிவிட்டாருன்னு தடை பண்றேன் நீங்க. அது கோடிக்கணக்கான பாட்டு, பல பேர் காலர் டியூனா வச்சுக்கிறான். எதுக்கு இதெல்லாம் வேண்டாத வேலை? இருந்தாலும் இந்த அரசாங்கம் சொல்றேன், முத வழக்க வாபஸ் வாங்கிட்டு அந்த மகாவிஷ்ணுவை விடுதலை பண்ணுங்க. காரணம், உங்களோட சர்வாதிகாரம், கொள்கை ரீதியிலான சர்வாதிகாரம் இது. அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. வீதிக்கு வீதி கர்மவினை பற்றி பேசுவோம். அது கண்ணகி அவர்கள் பாண்டி மன்னனுக்கு முன்னாடி சொல்றார், ஊழ்வினை பயனால் நின்னால் கொலை செய்யப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரேன்னு. அதனால tamil இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய விஷயம்தான் அது. அது நீங்க ஈவேரா சொன்னாதான்னா நான் நிறைய சொல்லலாம். கண்ணா கருணாநிதி, அண்ணாதுரை இவர்கள் பேசியதெல்லாம் நாம நூற்றுக்கணக்கான பக்கங்களுக்கு எடுத்து சொல்ல முடியும். அதெல்லாம் சமுதாயத்தை கெடுக்கின்ற விஷயம். அதனால அதே நீங்க பாடமா வைக்கும் பொழுது இந்த கர்மவினை பற்றி பேசியது ஒரு பெரிய இஷ்யூ இல்லைன்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
அந்த மஹாவிஷ்ணு திருக்குறளை சுட்டிக்காட்டி ஒரு கருத்து தெரிவிச்சிருந்திருக்காரு.
தமிழக கவர்னர் சார்,
அது குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளை துன்புறுத்தும் வகையில ஒரு கருத்து தெரிவிச்சதா ஒரு குற்றம் சாட்டியிருக்காங்க.
இங்க பாருங்க, நீங்க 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 மோட்டிவேட்டட் சார்ஜ் உங்களுக்கு. அவர் யாரையாவது குறிப்பிட்டு இன்னாரே இப்படி பேசினாரா? இல்ல, அவர் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு, அவ்வளவுதான். அதனால யாருக்காவது மனம் புண்பட்டுதுன்னா நானே கூட அதை வந்து மனம் புண்பட வேண்டாம், உங்களை குறிப்பிட்டு ஒன்றும் பேசல அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். இவங்களுக்கு என்னன்னா, பிறன்மனை நோக்கா பேராண்மைன்னு சொன்ன வள்ளுவரை நீ எப்படி பேசலாங்கிறது தான் இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு ஆட்சேபனை. ஏன்னா கண்ணதாசன் எழுதின வனவாசத்தை படிங்க, எவ்வளவு ஒழுக்கக்கேடர்கள் திராவிட இயக்க தலைவர்கள் அப்படிங்கிறது அவர் சொல்லியிருக்கா. அதுவும் நான் சொல்லலை, எங்க ஊரு கண்ணதாசன், செட்டிநாட்டை சேர்ந்த கவி பேரரசு அவர். அதனால அவர் எழுதியிருக்காரு. அந்த புத்தகம் இன்னும் பேண்ட் புக் இல்லையே. அதனால அந்த மாதிரியா இழிந்த வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் திராவிடிய தலைவர்கள். அதனால உங்களுக்கு வள்ளுவர் மேல கோபம், திருமூலர் மேல கோபம், அவ்வளவுதான். நன்றி.
சார் அந்த கவர்னர் வந்து தமிழக கவர்னர் வந்து சார் ரொம்ப தமிழக கவர்னர் வந்து சபாநாயகர் அமைச்சர்கள்லாம் இந்த ஒரு ஒரு வாரமா ரொம்ப விமர்சனம் பண்ணிட்டே இருக்காங்க. அவருடைய கல்வி இது.
மேதகு தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் உண்மையே பேசியிருக்கார். காரணம் என்ன, நானே இது சில நாட்கள் முன்னாடி சொல்லியிருந்தேன். ஆயிரத்தி முன்னூறு பள்ளிக்கூடங்கள், அதுல மாணவர்கள் எண்ணிக்கை பத்துக்கு குறைவு, லெஸ் தேன் டூ டிஜிட். ஒரு பள்ளிக்கூடத்துல நீங்களே ஊடகத்துல செய்தி போட்டிருக்கீங்க, ஒரு மாணவன் படிக்கிறான், ஆனா ஆசிரியர்கள் ரெண்டு பேர், ஒருத்தர் பாடம் சொல்லி கொடுக்க, ஒருத்தர் ஹெட்மாஸ்டர். இந்த மாதிரி மோசமா ஏன் இருக்கு? யாராவது நம்ம ஏழை எளிய மக்கள்கிட்ட போய் நீங்க உங்க குழந்தைய கிவன் அ சான்ஸ் அரசு பள்ளியில சேர்ப்பீங்களா இல்ல தனியார் பள்ளியானா, மக்கள் தனியார் பள்ளின்னு ஏன் சொல்றான்?
இன்னைக்கு தனியார் பள்ளி எண்ணிக்கை கூடிக்கொண்டிருக்கு, அரசு எண்ணிக்கை குறைஞ்சு கொண்டிருக்கு. அதனால தரம் இல்லை என்பது உண்மை. அதை பேசினவரை தவறா பேசுறது இவர்களெல்லாம் தப்பு. Governor is a constitutional office. அதனால நீங்க பேசக்கூடாது, எச்சரிக்கை விரும்புறேன்.
சார், நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்துக்கு இப்போ தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கியிருக்கு. அதாவது அந்த வெற்றி அவரோட கட்சி வந்து பாஜகவோட வளர்ச்சியை பாதிக்குமா? ஏன்னா மூன்றாவது இடத்துக்கு நீங்க வளர்ந்து வரீங்க. அவர் உருவாக்கு.
பிஜேபி bjp வளர்ச்சிய இந்த திராவிடியன் ஸ்டாக் கொள்கை இருக்கிறவர்களால் தடுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து அது நீட்டா இருக்கட்டும், அல்லது கல்வியை வந்து மாநில பட்டியலில் கொண்டு வரணும்னு பேசுற பேச்சா இருக்கட்டும், இதெல்லாம் யாரோடது? திராவிடியன் ஸ்டாக்கோடது. bjp national alternate. அதனால அதையே பேசக்கூடியவர்கள் களத்துக்கு வந்தா அவர்கள் வாக்குகள் சிதறலாம். அது பாரதிய ஜனதா கட்சியை பாதிக்கும். நன்றி.